வணக்கம் நண்பர்களே. சென்ற பதிவில் கடவுளை எப்படி உருவமாக பார்க்கிறது, அதை எப்படி அருவமாக உணரலாம், எது எளிமையானது, எது வசதியானதுங்கிறதெல்லாம் கொஞ்சம் பார்த்தோம். நாம் நினைப்பதை காட்டிலும் கடவுளை அருவமாக உணர்வது மிக எளிது, அது மிக ஆத்மார்த்தமானதும் கூட. ஏன்னா இன்று வாழ்க்கை முறை மாறிடுச்சு. அதாவது சில விஷயங்க பண்பாட்டு ரீதியாக நம்முடைய மனப்பழக்கத்தின் காரணமாக தான் நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியுது. நாம் இன்று பலரும் வெளிநாடுகளில் வாழறோம், புதிய கல்வி முறைகளை கற்றிருக்கோம். நம்முடைய வாழ்க்கை முறை, நாம் சிந்திக்கும் விதம் போன்றவையெல்லாம் பெரிதும் மாறிவிட்டது. இந்நிலையில் நம்மால் ஒரு நம்முடைய இந்திய மரபுன்னு எடுத்துட்டால் அதனுடைய சாரத்தை ஏற்றுக்கொள்ள முடியும். அதுக்காக சக்கையை ஏற்றுக்கொள்ளணுங்கிற அவசியம் கிடையாது. இப்போ இதெல்லாமே ஒவ்வொரு மனிதருக்கும் மாறும். அப்போது என்ன சொல்ல வரேன்னா, நம்ம கல்வி கற்கும்போது ஒரு நாகரிகத்தின் மேல் தளத்தில் ஏறும்போது நம்ம இயல்பாகவே பார்த்திங்கன்னா ஒரு உருவம் சார்ந்த, ஒரு மண் சார்ந்த பிணைப்புகளிலிருந்து விடுபடுவோம். ஏன்னா அதெல்லாம் நம்மளை ஒரு இடத்துடன், ஒரு காலத்துடன், மனிதர்களுடன் பிணைத்து வைப்பது. அதிலிருந்து விடுபடுவதற்கு தான் கல்வி. இப்போது நாம் அதை நம்முடைய சிந்தனை மூலமாக, நம்முடைய ஆன்மீக பயிற்சிகளின் மூலமாக, நம்முடைய தன்முனைப்பின் மூலமாக நாம் திட்டமிட்டும் செய்ய முடியும். இல்லை அது ஒரு இயல்பான மனப்பக்குவத்தின் காரணமாக, ஒரு கனிவின் காரணமாக தன்னியல்பாகவும் நிகழக்கூடும். ஆனால் அந்த இரண்டாம் வகையிலான அந்த இயல்பாகவே கனியும் திறன் கொண்ட மனிதர்கள் என்று அருகி வருகிறார்கள். அப்போது என்ன பண்ண வேண்டியது இருக்குன்னா, எல்லாரும் கல்வி மூலமாக தான் நம்மை நாம் அதிலிருந்து விலக்கிக் கொள்ள வேண்டியதாக இருக்குது. இதை பற்றி வாழும் கலை அந்த காணொலியிலையும் விரிவாக பேசியிருக்கேன். அது இன்று சில மணி நேரங்கள் கழித்து அது வெளியாகும். நீங்கள் அதுலேயும் பார்க்கலாம். அதாவது நம்முடைய திறமை என்பது பார்த்திங்கன்னா டிரான்ஸ்ஃபரபுளாக இருக்கணும். நம்முடைய புரிதலும் அப்படி தான் இருக்கணும், அறிதலும் அப்படி தான் இருக்கணும். அதாவது இன்று ஒருவருக்கு ஒரு கோவிலை பற்றி நன்றாக நுணுக்கமாக தெரியும். ஒரு குறிப்பிட்ட கோவிலைன்னு வச்சுக்கோங்க, தஞ்சை பெரிய கோவிலை பற்றி நுட்பமாக அவருக்கு அக்கு வேறு ஆணி வேறாக எல்லாமே தெரியும். அது எப்படி தெரியும்னா, அவர் தெரியும், அவ்வளோதான்.
அப்போ அவருக்கு வந்து ஒரு கட்டத்தில் பெரிய மதிப்பு இருந்திருக்கும். 20, 30 வருஷத்துக்கு முன்னாடின்னா. ஏன்னா அத்தகைய மனிதர்கள் அரிது. இன்று அவர் இருந்தாலும் கூட வந்து பார்த்தீங்கன்னா, அவருக்கு அந்த முக்கியத்துவம் கிடைப்பது குறைவு. ஏன்னு காரணம்னா, இந்த செயற்கை நுண்ணறிவு போன்றவை வளர்ந்துருச்சு. நம்மளுக்கு தேவையான விதத்தில் நம்ம தேவையான விஷயத்தை எடுத்துக்கொள்ள முடியும். தவிர இன்றைய தலைமுறையினர் வந்து பார்த்தீங்கன்னா, பிற மனிதர்களுடையான தொடர்பை அதிகம் விரும்புவதில்லை. நிறைய விஷயங்கள்ல சொல்லலாம். இப்போ அவருடைய அந்த அறிவு, அது ஒரு நிபுணத்துவம் கொண்ட அறிவு. அதனால் மெல்ல அவருக்கும் பயனில்லாம போகும், மற்றவர்களுக்கும் பயனில்லாம போகும். மாறாக ஒருவர் தமிழகத்தில் உள்ள பல கோவில்களை பற்றி ஒரு பொதுப்படையான அறிவை கொண்டிருந்தார் அப்படின்னா, அவருக்கு இன்றைய தேவை அதிகம். ஏன்னா ஒரு குறிப்பிட்ட கோவிலை தீவிர ஆர்வம் காட்டும் அவரை காட்டிலும், பல கோவில்களில் மேலோட்டமான ஆர்வம் கொண்டவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. சின்ன சின்ன விஷயம், இது என்ன சார் இது? அது என்ன சார் அதுன்னு ஏதாவது கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. அதுவே வந்து இன்னும் ஒரு விரிவான ஒரு பின்புலம் கொண்டவராக இருந்தார்னா, இந்தியாவில் இருக்கிற எல்லா கோவில்களை பற்றியும் தெரியும் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ இதைப்போல நாம் நம்முடைய எல்லையை தான் விரித்து கொண்டே செல்லணும். இப்போ எல்லையை விரித்து கொண்டு செல்லும்போது என்னாகும்னா, அந்த புரிதல் வந்து ரொம்பவும் அப்ஸ்ட்ராக்டாக ஒரு தத்துவபூர்வமாக அறிவியல் கோணத்தில் அறிவுபூர்வமானதாக மாறும். இப்போ அது அந்த அந்த நுட்பங்கள் எல்லாம், அதாவது நுட்பங்கள்னா ஒரு நடைமுறை சார்ந்த புரிதல்கள் குறைவாக இருக்கும். அவங்களுக்கு வந்து கோவில்ல எப்படி இருக்கணும், எந்த மாதிரி இருக்கணும்னு ஒரு புரிதல் இருக்கும். எந்த கோவில்ல அந்த மாதிரியான அமைப்பு இருக்குன்னு அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா அது வந்து ஒரு நடைமுறை சார்ந்த ஒரு புரிதல். அந்த கோவிலுக்கு சென்று அந்த கோவிலை உன்னிப்பாக கவனிச்சவங்களுக்கு அது தெரியும். ஆனால் அப்படி கவனிச்சுட்டு இருந்த ஒருவருக்கு வந்து ஒரு விரிந்த பார்வை கிடைப்பதுங்கிறதுக்கு கடினம். ஸோ இதுக்கு இடையில வந்து ஒரு சமநிலையை பேணுவது என்பது அந்த தனி மனிதருடைய ஆர்வம், ஈடுபாட்டை பொறுத்தது. இப்போ ஆன்மீகம் எனும்போதும் நாம் இந்த கோணத்தில் தான் நம்ம கவனிக்கணும். இப்போ உருவம்ங்கிறது வந்து கண் புலனை மட்டுமே சார்ந்தது. அது குறிப்பாக படம்னு எடுத்துக்கிட்டோம்னா, அதே சிற்பம்னு எடுத்துக்கிட்டோம்னா அது வேறு. ஏன்னா சிற்பம்னு எடுத்துக்கிட்டோம்னா அது ஒரு முப்பரிமாணம், கண்ணால் பார்க்கிறோம். இருந்தாலும் சிற்பத்தோட அந்த அமைப்பு, வடிவம் அதெல்லாம் இன்னும் நுட்பமாக நம்முடன் உரையாடக்கூடிய திறன் கொண்டவை. அப்புறம் அதற்கு அபிஷேகம் செய்வது, அலங்காரம் செய்வதுன்னு சொல்லிட்டு ரொம்ப நுட்பமாக வந்து பார்த்திங்கன்னா சென்டிமெண்டலாக, அழகியல் பூர்வமாக நம்ம மனதை ஈர்க்கும் விதத்தில், நாம் கவனம் தரும் விதத்தில் இந்த சடங்கு சம்பிரதாயங்கள்லாம் உருவாக்கப்பட்டிருக்கு.
அதே சமயம் அதில் நாம் எந்த அளவு பிணைப்பு கொள்கிறோமோ அந்த அளவு நம்ம அதிலிருந்து விடுபட முடியாது. இப்போது அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா, ஒரு உடனே ஒரு கோவிலில் வந்து அந்த சிலைக்கு அபிஷேகம், அலங்காரம், அதை தவிர வந்து அந்த தீர்த்தம், மலர்கள், கோவிலுக்கே உரிய அந்த சாம்பிராணி, ஊதுபத்தி போன்ற நறுமணங்கள், எண்ணெய் விளக்கு, அப்புறம் இசைக்கருவிகள் முழங்குவது, இது போல் காதுக்கு இருக்குது வாசம், அந்த கோவிலில் இருக்க அந்த கருங்கல், அந்த ஸ்பரிசம், ஏன்னா செருப்பில்லாமல் நடக்கணும். இப்படி வந்து ஐம்புலன்களாலையும் நம்ம அந்த உணர்வை உணர முடியும். நம்ம நுட்பமாக அமைதியாக இருக்க முடியும் அப்படின்னா கோவிலுக்கு சென்றாலே நம்முடைய மனம் மாறுவதை நம்மால் கவனிக்க முடியும். அப்போது அதுதான் வந்து ஆன்மீகத்தை அல்ல கடவுளை வந்து உண்மையில் உணர்வதுங்கிறது. பார்ப்பதுங்கிறது ஒரு சின்ன பகுதி தான். அப்போது அதில் வந்து இன்னும் அடுத்த கட்டம், அதாவது ஐம்புலன்களும் வந்து பார்த்திங்கன்னாலும் அவற்றுக்கு ஏதாவது ஒன்று வேணும். இன்னொரு பொருள் இல்லாமல் அவ செயல்படாது. மூக்குக்கு வாசத்தை உணர்வதற்கு ஏதாவது வேண்டும். நம்ம ஏதாவது நம்ம உடலை தொட்டாதான் அந்த ஸ்பரிசத்தை நம்மால் உணர முடியும். இப்போ ஆறாம் புலனான சிந்தனைக்கு வந்து அது எதுவுமே தேவை கிடையாது. எதுவுமே இல்லாமல் சிந்தனை வந்து தன்னை குறித்தே சிந்தித்து அதன் மூலமாக அது தன்னைத்தானே செழுமைப்படுத்தி கொள்ளும். இப்போது கடவுளை அந்த இடத்துலையும் நம்ம உணர முடியும். அது வந்து ஞான மார்க்கம்னு சொல்லலாம். அதை நான் ஞான மார்க்கம்ங்கிறது கூட சிந்தனை மூலமாக கடவுள் இப்படிப்பட்டவர் அப்படிப்பட்டவர்னு சொல்லி சைவர்களோ வைணவர்களோ இல்லை பௌத்தர்களோ இதெல்லாம் விவாதித்து சொல்வதை நான் சொல்லலை. அது ஒரு சிந்தனையே தூய்மைப்படுத்தி கொள்வதன் மூலமாக ஒரு நல்ல ஒரு கவிதையை உணரும்போது நம்மளுக்கு ஒரு திறப்பு கிடைக்கிது, ஒரு புரிதல் கிடைக்கிது, ஒரு வெளிச்சம் கிடைக்கிது இல்லையா? அது நான் அது போன்ற ஒரு புரிதலை சொல்கிறேன். இப்போ அப்படியும் நாம் கடவுளை உணர முடியும். உண்மையில் வந்து பார்த்திங்கன்னா, அப்படி நாம் உணரும் கடவுள் வந்து ஒரு விதத்தில் அந்த பண்பாட்டின் கூறுகளுக்கு அப்பாற்பட்டவராக இருப்பார். இப்போ நான் பலரும் வந்து கடவுளை பார்த்துருக்கோங்கிறாங்க. ரொட்டியில் கருகிற ரொட்டியில் இயேசு தெரிவார்.
நிறைய எளிய மனிதர்கள் சொல்லியிருக்காங்க, கடவுள் குரல் கேட்டிருக்கு, கடவுளை பார்த்துருக்கேன்ட்டு. அவங்க ரொம்ப தெளிவாக இருக்காங்க. அவங்களுடைய அனுபவத்தை சந்தேகப்படவோ கேள்வி கேட்கவோ முடியாது. ஒரு எளிய மனிதர்களுங்கிறதுக்காக அதெல்லாம் புறக்கணிப்பதும் சரியல்ல. அதே சமயம் நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா, அதெல்லாமே ஒரு பண்பாட்டின் கூறு சார்ந்தவை. இப்போ மனித மனம் இன்னும் ஆழமானது, பிரம்மாண்டமானது. நம்மால் பண்பாட்டை கடந்து செல்ல முடியும். அப்போ அந்த கடவுள், அந்த ஆன்மீகத்தையும் நாம் பண்பாட்டை கடந்து செல்லும் ஒன்றாக எடுத்துக்கொள்ள முடியும். அப்போ அந்த உருவத்தை கடந்து செல்லும்போது நம்ம பண்பாட்டை கடந்து செல்கிறோம். ஏன்னா இப்போ கடவுள்னு நாம் ஒரு கற்பனை செஞ்சோம்னா, சொர்க்கம்னா இந்தியர்கள் செய்யும் கற்பனை செய்து கொள்வதற்கும் திபெத்தியர்களுக்காக கற்பனை செல்லுவதற்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. நம்முடைய சொர்க்கம் வந்து நல்லா குளு குளுன்னு இருக்கும். அவங்க சொர்க்கம் வந்து நல்லா சூடாக இருக்கும். ஏன்னா அவங்க வாழும் சூழல் அப்படி. அங்கே அவருடைய தேவர்கள் திபெத்தியர்களின் சாயலில் இருப்பார்கள், இந்தியர்களின் தேவர்கள் இந்தியர்களின் சாயலில் இருப்பாங்க. ஸோ இப்படி எவ்வளவு நாம் வந்து, அதாவது நம்மளுக்கு காட்சிகள் எல்லாம் போன்றவை தெரிந்தாலும், கடவுள் ஆன்மீகத்துக்கு நாம் எவ்வளோதான் நெருங்கி சென்றாலும் வந்து பார்த்திங்கன்னா, பண்பாட்டு கூறுகளை கடுப்பது வந்து எளிது கிடையாது. அதை கடந்து செல்வதற்கு நாம் அந்த உருவத்திலிருந்து அருவத்தை நோக்கி செல்வது உதவும். அப்போது அதையும் கடந்து, அதாவது உருவத்தை கடந்து வடிவங்களையும் நாம் கடவுளாக கருத முடியும். இதன் அடிப்படையில் தான் இந்திய மரபில் யந்திரங்கள், திபெத்திய மரபில் மண்டலாக்கள் போன்றவை உருவாக்கப்பட்டன. அவையெல்லாம் பார்த்திங்கன்னா வெறும் கணித வடிவங்கள் தான். ஆனால் ரொம்ப நுட்பமானவை, நுட்பமான பொருள் கொண்டவை. கணிதம் என்பது விளையாட்டு கிடையாது. அப்போது அந்த வடிவங்களை நாம் கவனிப்பதன் மூலமாக, அவதானிப்பதன் மூலமாக, புரிந்து கொள்வதன் மூலமாக அந்த வடிவத்தில் இருக்கும் ஒரு ஒழுங்கை நம்முடைய ஆழ்மனம் கிரகித்து கொள்ளும். அதன் மூலமாக நமக்கு பல புரிதல்கள் கிடைக்கும். ஸோ இந்த வடிவத்துக்கு வந்து எந்த மதமோ பண்பாடோ எதுவுமே கிடையாது. இந்த வடிவங்களுக்கும் சில உண்டு. இப்போது ஸ்வஸ்திக் சின்னம் எடுத்துக்கிட்டோம்னா அதற்குன்னு சில பொருட்கள் உண்டு. ஸோ எந்தெந்த பண்பாட்டில் அதை எப்படி எப்படி கோணத்தில் பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு. அதே போல் இந்த ஸ்டார் டேவிடின் நட்சத்திரத்துக்கு ஒரு பொருள் உண்டு. ஸோ அதை போல் சில பண்பாடுகள் சில வடிவங்களை கிரகித்து கொண்டாலும், பொதுவாக வடிவங்கள் என்பது மிகவும் அருவமானவை. அது நம் மனிதனுக்கு மட்டுமே உரியவை, மனிதனின் மனதில் மட்டுமே உரியவை.
அப்போ அது இன்னொரு கட்டம்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ இப்படி நாம் தனி மனிதர்கள் நம்மளுக்கு தேவையான அளவு விரித்து கொண்டு செல்ல முடியும். நம்மளுக்கு கடவுள் வந்து உருவமாக தான் வேண்டும் அப்படின்னா அதில் தவறே கிடையாது. ஆனால் அதில் இருந்து நம்ம மனதை விலக்கி அருவத்தை நோக்கி செலுத்த முடியுமா? ஏன்னா அருவமாக்கும் போதோறும் கடவுள் வந்து நமக்கு மிகவும் அணுக்கமாயிட்டே வருவார். ஏன்னா நம்ம கடவுள் வந்து ஒரு சிலையில் இருக்கார், ஒரு கோவில் இருக்காருங்கும்போது வேற எங்கேயோ இருக்கார், அவர் நமக்கு வெளியில் இருக்காருங்கிற ஒரு எண்ணம் வருது. மாறாக கடவுள் அருவமாக்கும் போது அவர் நமக்கு நெருக்கமாகிட்டே வருவார். கடவுளை வெறும் ஒரு வடிவமாக கற்பனை செஞ்சோம்னா அந்த வடிவத்தை நமக்குள்ளே இருக்குது, நம்ம மனசுக்குள்ளே அந்த வடிவத்தை நினைக்கும் போதெல்லாம் கடவுள் நம்மோட இருக்கார். அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வடிவத்தையும் கடந்து நம்மளால் செல்ல முடியும். அப்போதான் நான் கடவுளுங்கிற இடத்தை நாம் அடைவோம். அகம் பிரம்மாஸ்மி தத்துவமசிங்கிறதெல்லாம் அதுதான் குறிப்பிடுது. ஸோ இப்படி படிப்படியாக நாம் உயர முடியும், மேலெழ முடியும். அதாவது இதில் வந்து உயர முடியும், மேலெழ முடியும்னு இது ஒரு வளர்ச்சிங்கிற கோணத்தில் பார்க்கணும். உயர்ந்தது, தாழ்ந்தது, மேலானது அப்படிங்கிற இதில் கிடையாது. இது நம்முடைய இயல்பு எதுன்னு பார்த்து நம்மளுக்கு எது ஆறுதல் தருது, இதம் தருது. ஆன்மீகத்திலையும் நம்ம வந்து அந்த ஒரு ஹைரார்கியை கொண்டு வந்து உயர்ந்தவன் தாழ்ந்தவன்கிற பிரிவினையை ஏற்றிவிட வேண்டாம். ஏன்னா இதெல்லாம் தன்னியல்பாக மாறிக்கிட்டே இருக்கும். எல்லாருமே மாறிக்கிட்டே இருக்கும். சிலர் ரொம்ப மெதுவாக மாறுவாங்க, சிலர் வேகமாக மாறுவோம். நம்மளுக்கு வேண்டியது ஆறுதலும் இதமும் மட்டுமே. அது எந்த வடிவில் நம்மளுக்கு கிடைச்சாலும் தவறில்லை. இப்போ இதெல்லாம் கொஞ்சம் நுட்பமாக பாருங்க. இதெல்லாம் முன்னே சொன்னது போல் இதற்கு முன்னாடிய பதிவு வாழும் கலை இது. அதே போல் பயமும் பதட்டமும் பயத்தின் நிழலில் இதுக்கெல்லாமே நெருங்கிய தொடர்பு இருக்குது. ஏன்னா இந்த புரிதல் இல்லாததுனால தான் நம்மளுக்கு பயம் உருவாகுது. பயம்ங்கிறது என்ன யோசிச்சு பாருங்க. ஒரு நிலையின்மை, நம்மை குறித்த தெளிவு நம்மளுக்கு இல்லாத போது தான் அது உருவாகும். அதனால தான் கடவுள் நம்மளுக்கு நம்பிக்கைன்னு நம்மளுக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. இப்போ அந்த கடவுள் நம்பிக்கையை வெளியில் இருக்கிற ஒரு கடவுளில் இருந்து நாம் கிரகித்து கொண்டு நமக்குள்ள அதை வளர்த்தெடுக்கணும். அதுதான் உண்மையான கடவுள் நம்பிக்கையோட நோக்கம். நம்ம கடவுளையே சார்ந்து இருக்கக்கூடாது. நாம் வளரணும், அவரை பார்த்து கற்றுக்கணும்.
அதை நான் வேறு பதிவில் சொல்லியிருந்தது போல அதையெல்லாம் ஒரு எனர்ஜி வெளிப்பாடாக கருதுங்க. அந்த கடவுள் என்ன எனர்ஜியை தர்றாரு, இப்போ அந்த எனர்ஜியை நாம் நமக்குள்ளே வளர்த்து கொள்ளணும்னு பொருள். அதற்கு என்ன தேவை? அதற்கு தேவையானவற்றை வாசிக்கணும், அதை பற்றி சிந்திக்கணும், அதுக்கு தேவையான கதைகளை கேட்கணும். இது வந்து நம்ம எந்த விதத்தில் வேணாலும் கிரகித்து கொள்ளலாம். சினிமாவில் இருந்து, இலக்கியத்தில் இருந்து, விளையாட்டில் இருந்து, நம்மளுக்கு தேவையானதை எப்படி வேணாலும் நம்ம கிரகித்து கொள்ளலாம். சரி தவறுலாம் எதுவுமே இல்லை. இப்போ அதே சமயம் வந்து நாம் ஒரு பணிவுடனும் தெளிவுடனும் நடுநிலையுடனும் குழம்பாமல் இருப்பதற்கு நம்மை விட ஒரு பெரிய சக்தி ஒன்றின், ஒரு புரிதல் ஒன்றின் கீழ் பணிவாக இருப்பது நல்லது. அது நம்மளை கட்டுக்குள் வைக்கும், நம்மை அமைதியாக வச்சிருக்கும். அதற்காகவாது கடவுள் நம்பிக்கை இருப்பது நல்லது. தொடர்ந்து பாருங்க. மற்ற காணொலியிலும் கேட்டிங்கன்னா உங்களுக்குன்னே ஒரு புரிதல் கிடைக்கும். அதுதான் உங்களுக்கான புரிதல். ஒவ்வொரு காணொலியிலிருந்தும் ஒவ்வொருவரும் ஒவ்வொருவருக்கு தேவையானதை மட்டும்தான் கிரகித்து கொள்ள முடியும். அதனால் உங்களுக்கு புரிந்ததை எடுத்துக்கொள்ளுங்கள். நீங்கள் எந்த படிநிலையில் இருக்கீங்கன்னு பாருங்கள். அதற்கேற்றாற்போல உங்களுடைய புரிதலை உங்கள் வாழ்க்கையை அமைத்து கொள்ளுங்கள். நம் வாழ்க்கை நம் தேர்வு, நம் வாழ்க்கை நம் பொறுப்பு.